எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா ரெண்டு நாளாகவே கிளைமேட் வந்து ஃபுல்லாகவே வெயிலில் ஒரு மாதிரி மழை வர மாதிரி, நைட்டெல்லாம் கூட மழை வந்துன்னே இருந்தது, ஒரே காற்றடிக்குது. சரி கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு முறுக்கு செய்யலாம் அப்படின்றதுனால தான் பொட்டுக்கடலை வச்சு தான் முறுக்கு செய்ய போகிறேன். நான் வீடியோவில் வந்து உளுத்தம் பருப்பு வச்சு முறுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனால் வந்து பொட்டுக்கடலை வச்சு முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு வந்து ஜெரிச்சிக்கலாம். எந்த மாவாக இருந்தாலும் நம்ம இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் இருந்தாலும் நம்ம எப்பவுமே போடும் போது ஜெரிச்சு போட்டுக்கிறது நல்லது. அதனால் வந்து நான் ரெண்டு கப்பு மாவு வந்து ஜெரிச்சுக்கிறேன். பாருங்க, இப்போ ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஜெரிச்சுக்கலாம். ரெண்டு கப்பு அரிசி மாவு. ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சி ஜெலிச்சுக்கலாம். பாருங்க, அரை கப்பு. இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் சேர்த்து நல்லா பொட்டுக்கடலை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜலலில் போட்டு ஜெலிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்சி ஜெலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எள்ளு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு மிளகாத்தூள் எள்ளு எல்லாம் சேர்த்தலையே அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்ணெய் வந்து உருகி சேர்த்துங்க, நெய் சேர்த்துங்க. நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கை வச்சு நம்ம வந்து மாவு வந்து கலக்க முடியாது. அதனால் வந்து ஸ்பூனில் அப்படி கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு நம்ம இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி இருக்கணுங்க மாவு. இப்போ கரெக்டான பக்குவம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் ஓமம் வந்து மறந்துட்டேங்க. நான் ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து ஓமம் எடுத்து கையில் வந்து இப்படி நசுக்கிட்டு தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். நான் ஏதோ மறந்துட்டேனே அப்படின்னு நினச்சிருந்தா லாஸ்ட்டில் ஞாபகம் வந்து, ஐயோ முறுக்குக்கு ஓமம் தானே முக்கியம், நம்ம சேர்க்கவே இல்லையேன்னு. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். அப்போதான் சுத்தத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வச்சு இப்படி அழுத்தும் போது நல்லா மாவு வந்து நல்லா அப்படி இறங்கணும். இப்போ பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். முறுக்கு மாவுலாம் எப்பவுமே பிசைஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் வந்து ஊறக்கூடாது. ஊர்லெல்லாம் வந்து அப்போ தீபாவளிக்கு தானே அதிகம் வந்து பலகாரம் செய்வாங்களா. எங்கள் வீட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நாலு படி ஒரு மரக்கான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ரெண்டு மரக்கா ஒரு மரக்கா அப்படி தான் போட்டு மாவு வந்து அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்குவாங்க. பொட்டுக்கல்லையோ இல்லை கடலைப்பருப்பு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து தான் அரைச்சின்னு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, மாவு வந்து ஒரே வாட்டி வந்து பிசைஞ்சிட்டா மாவு புளிச்சிடுமா, நம்ம சுற்றி சுற்றி இது பண்ணுறது. அதனால் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு அன்னக்குள்ள மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுவாங்க. பேஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து அப்பப்போ பிசைஞ்சு பிசைஞ்சு தான் முறுக்கே செய்வாங்க.
அதனால தான் நான் சொன்னேன், ரொம்ப மாவாக இருந்தால் நம்ம வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு நல்லா கலந்துட்டு முறுக்கு செஞ்சுக்கலாம். அதே ஆள் இருந்தாங்கன்னா ஒருத்தர் சுற்றி போட ஒருத்தர் எடுக்கணும், ஒரு கிலோ மாவுனா ஒரே வாட்டி போய் செஞ்சுக்கலாம். நம்ம நாங்களாம் தீபாவளிக்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. சுட்டு நல்லா இது ஒரு துணி ஒன்று போட்டு அது மேலே பேப்பர்லாம் ஏதாவது போட்டு சுட்டு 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 எடுத்துன்னு போய் அது மேலே அடக்கி விட்டுருவாங்க. ஏன்னா எல்லாரும் கொடுப்பாங்க அப்போ தீபாவளிக்கு. நம்ம இப்போல்லாம் வந்து பாருங்கள், ரெண்டே கப்பு தான். நம்ம மூணு பேர் நாலு பேராக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சி நிற்குது. நம்ம மாவு வந்து முறுக்கு சுற்றிக்கலாம். இதில் வந்து எண்ணெய் தடவி விடுங்க, ஒட்டாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து நல்லா கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சிக்கணும்.
கொழுக்கட்டை மாதிரியா? நல்லா உருளையா?
உருட்டி, அதான் பிடி கொழுக்கட்டை பண்ணுவோம்ல அந்த மாதிரி உருட்டி முள்ளு முறுக்கு ரவுண்ட் ரவுண்டாக செய்யலான்னு இருந்தா, ஆனால் பிரியா வந்துன்னு பார்த்தீங்கன்னா மா சாப்பிட்றதுக்கு கடாயிலே விடுமா, சீக்கிரமாக எடுத்தலாம். ஏன்னா ரொம்ப வேக்காடுங்க, இருக்கவே முடியல. அதனால் நீ ஒன்று ஒன்றா சுற்றி பண்ண முடியாது, சின்ன சின்னதாக முள்ளு முறுக்கு தானே, அழகாக அந்த சின்ன சின்னதாக விட்டுட்டா நல்லாயிருக்கும் சூப்பராக அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுக்கிறேங்க. உடச்சி தான் சாப்பிட சாப்பிட போகிறோம், அதனால் இப்படியே விட்டுருமா சீக்கிரமாக ஆகிடும். ஒரு குழாய் எடுத்தேன்னா ஒரே முறை காலி ஆகிடும்ன்றதுனால அப்படி அப்படியே போட்டுக்கிறேங்க நான். பாருங்க, முறுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொதிப்பு வந்து அடங்கிடணும். அப்போதான் வந்து முறுக்கு நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா சவுண்டு பாருங்க எப்படி வருது. முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு பொட்டுக்கடலை வச்சு ஒரு தட்டு நிறையா முறுக்கு செஞ்சுட்டோம். ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கு முறுக்கு. கொஞ்சம் கூட கட்ட கட்டான்னு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக முறுக்கு வந்து கரெக்டாக உப்பு உப்பு எல்லாமே எண்ணெய்லாம் நான் சேர்த்ததெல்லாம் கரெக்டாக இருக்குது. டக்குன்னு செஞ்சுட்டு இந்த மாதிரி முறுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி நான் போட்ட அளவு மாதிரி போட்டு நீங்களும் முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
Malar Amma Samayal channel இன்னைக்கு வந்து tea kadai kajada தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு, அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு முட்டை உடச்சி சர்க்கரையோடு சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையும் முட்டையும் வந்து மிக்சியில் பாருங்கள் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே அரை கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன், அந்த ரவையும் சேர்த்துக்கிறேன். மைதாவும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு ஒரு ரெண்டு சிட்டிக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம ஃபஸ்ட்டே கலக்கும் போது வந்து தண்ணி சேர்க்க வேணாம். முட்டை அடித்ததுனால இந்த மாவு போ முட்டையிலே வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டான பக்குவம். ஒரு இருபது நிமிஷம் மாவு வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்ச ரவை மைதாலாம் வந்து இருபது நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ கஜடா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்னது, பெருசாக வேணும்னா பெருசு. நான் இந்த சைஸ் போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, லைட்டாக சூடு இருந்தால் போதும். நீங்கள் எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா மேலே வந்து கலர் ஃபுல்லாக மாறிடும், உள்ளே வந்து பச்சை மாவு அப்படியே இருக்கும். இப்போ எண்ணெய் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பபுள்ஸ் வரணும் போடும் போது. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம மாவு போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அடியில் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஒரு நிமிஷத்துக்குள்ளவே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க பாருங்க, கலர் மாறிடுச்சு. அதனால தான் நம்ம வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கணும், ஒரே பக்கமாகவே விடக்கூடாது. பாருங்க, கஜடா வந்து நம்ம உருண்டையாக போட்டோம், நல்லா வெடிச்சு எந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான tea kadai kajada ரெடி ஆயிடுச்சு. tea kadai kajada சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நம்ம வந்து மாவு வந்து உருண்டையாக போட்டோம், அதை நல்லா வெடித்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நம்ம tea kadai kajada செஞ்சுட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி tea kadai kajada செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுனால. எண்ணெய்லாம் வந்து நம்ம வந்து புது எண்ணெய் ஊற்றி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கஜடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.